தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம் சூப்பராக இருக்குங்க. செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இந்த மாதிரியான சிறந்த பெஸ்டான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுடைய சாமர்த்தியம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து இன்னைக்கு வெற்றிகள் அப்படின்றது கண்டிப்பாக ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய அந்த யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே தன்னம்பிக்கை பெருகும், சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் காரிய வெற்றிகள் நிறைய உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். புதிய விதமான அத்தியாயத்தை நீங்கள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய எபிசோடு வந்து இன்றைய தினம் ஸ்டார்ட் பண்ற மாதிரியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெற்றுத்தரும். இந்த தினம் தடைப்பட்டிருந்த பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா பண வரவுகள் கையில கிடைக்கும் போது உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்க குழந்தைகள்லாம் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க குழந்தைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களை குஷியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு தாங்க ரொம்ப அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை. ஏன்னா உங்களுடைய வேலை திறன் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கான புதிய மாற்றங்கள் நிறைய நிகழுங்க. உங்க அலுவலக பணிகளில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை மாற்றம் இப்போ நீங்க செய்தீங்க அப்படின்னா அது சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருக்கக்கூடிய வேலையிலிருந்து ஒரு படி மேல இன்னும் சம்பளம் அதிகமாக நல்ல ஒரு பொசிஷன்ல கிடைக்கக்கூடிய நல்ல உத்தியோகத்துல பதவி அதிகமாக இருக்கக்கூடிய சில வேலைகள் கூட நீங்க மாற்றம் செய்து கொள்ளலாம். நல்ல சம்பளத்தோட வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க உற்சாகமா இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வேற லெவல் இன்னைக்கு பெருகக்கூடிய நாள்னு சொல்லலாம். எதிர்பாராத சில செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அந்த செய்திகள் மூலமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குங்க.
ஆனா நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணணுங்க. முயற்சி செய்யாம எதுவுமே கிடைக்காது. முயற்சி செய்யாம எனக்கு ஒண்ணுமே நடக்கல, நீங்க அதை சொன்னீங்க, எனக்கு வேற வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க, எனக்கு கிடைக்கல அப்படின்லாம் சொல்லாதீங்க. முயற்சி நிறைய செய்யுங்க. ஏன்னா மற்ற நாள் செய்யக்கூடிய முயற்சி வீண் முயற்சியா போக வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு செய்யக்கூடிய முயற்சி வேற லெவலில் உங்களுக்கு சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ தன்னம்பிக்கை பெருகும். சிக்கல் எல்லாத்தையுமே நீங்க சாமர்த்தியமா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தோட இருப்பீங்க. புதிய அத்தியாயத்தை உங்களால் உருவாக்க முடியும். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு பண வரவுகளும் பழைய பாக்கியில் வசூலாகிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி தரும். சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைன்றதை நீங்க அனுபவிக்க போறீங்க. ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாத குடும்ப வாழ்க்கைன்றது உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உற்சாகம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்க வந்து செட்டில் ஆகக்கூடாதுங்க. உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நன்மை நடந்துருச்சுப்பா எனக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துக்கலாமான்னு சொல்லிட்டு உட்காராதீங்க. எழுந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நிறைய முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். புதிய அத்தியாயம் தான் நீங்க தொடங்கியிருக்கீங்க. இது பெரிய சக்சஸ்ன்னு நினைச்சிடாதீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களை நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போது உங்களுக்கு காலகட்டம் சூப்பராக இருக்குங்க. அபரிமிதமான உங்களோட முயற்சி மற்றும் டைமிங்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக விரும்பிய ரிசல்ட் உங்க காரியங்கள் கிடைக்கும். போதா குறைக்கு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க நினைச்ச ரிசல்ட்டை கண்டிப்பா உங்களால் அடைய முடியும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணணும். உங்களுக்கு தேவையான ஆதரவு சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முயற்சி செய்ய தவறாதீங்க. புது விதமான ஒரு எபிசோடு, புதிய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாளாக நினைச்சு கொண்டு செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு ஆனந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானித்து யோசித்து தேவைப்பட்ட மற்றவங்களை கலந்தாலோசித்து நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ஏதாவது முதலீடு திட்டங்கள் உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கு, அதுல முதலீடு பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா அது குறித்து நீங்க ஆழமாக விசாரிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அப்படி நீங்க ஆழமா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க முதலீடு செய்யறது குறித்த கமிட்மெண்ட்லாம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். கொஞ்சம் கவனமாக நீங்க தேவைப்பட்டால் தகுந்த நபருடைய ஆலோசனைகளை நீங்க ஏற்படுத்தி கொண்டு அதுக்கு பிறகு வந்து நல்லா கன்சல்ட் பண்ணிட்டு பொறுமையா முடிவெடுங்க. வியாபார ரீதியாக பொறுமையாக நீங்க முதலீடு சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களோட அமைதியாக சாந்தமாக இன்றைய நாளை நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. யாராவது வேணும்னு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அவங்கள நீங்க அவாய்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை தரக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்க மற்றவங்க கூட சண்டை போடுறாங்கன்னா அதெல்லாம் உங்க மனசை வந்து பாதிக்காத அளவுக்கு நீங்க கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள், நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வேலை மாற்றம் ஏதாவது செய்யணும்னா இப்போ உத்தியோகத்தில் செய்யலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொண்டு முதலீடு செய்தால் நல்ல லாபத்தை நீங்க ஈட்டிக்கொள்ள முடியும். இந்த தினம் நீங்க பணம், குடும்பம், அன்பு இந்த மாதிரி விஷயங்கள் விலகி ஆன்மீகத்துல கூட ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
இருந்தாலும் திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா அபரிமிதமான அன்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்கும். அதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தொல்லைகளை நீங்கள் மறந்து உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. இந்த தினம் பொருளாதாரத்துக்காக நீங்க வந்து ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு பண வருமானம் வேணும் அல்லது பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பயண வாய்ப்புகள் கிடைத்தா அதை மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உத்தியோகத்தில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உயர் அதிகாரியோட மனதில் இடம் பிடிப்பீங்க. அதனால உங்களுக்கு இன்னும் சந்தோஷமான கெத்தான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கியில் வசூலாகும், நிதி நிலைமை மேம்படுங்க, நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். புதிய எபிசோட் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக நல்ல அனுபவங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் பண வரவுகளும் கைக்கு கிடைக்கும், நிம்மதி பெருகும். பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாமர்த்தியமா நீங்க உங்களுடைய சிக்கல்களை சந்தித்து நீங்க வெற்றியாக முடிப்பீங்க. உங்களுடைய மனப்பக்குவம் மெச்சூரிட்டி இன்னைக்கு வேற லெவலில் பெறுவாங்க. மேலும் புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வெற்றிகள் நிறைய வந்து சேரும். நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் முயற்சிகளை இயல்பாகவே நிறைய மேற்கொள்வீங்க. தயங்காம முட்டுக்கட்டப்படாம நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். ஆனா வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் நிதானித்து நல்லா விசாரிச்சுட்டு நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்தி கொண்டு எப்படி நீங்க வாக்குறுதிகள் நிறைவேற்ற போறீங்க அப்படின்றத நீங்க ஒரு நல்ல தெளிவான சிந்தனையோடு நீங்க முடிவெடுத்து நீங்க அதுக்கப்புறமா வாக்குறுதிகள் கொடுக்கலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.